உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பப்பட்டிங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெலாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை விஸ்வா வசூ வருடம் மாணி மாதம் பதினான்காம் திருநாள் பூச நட்சத்திரம் கடகராசி திருத்தியை திதி வளர்வரை தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் அதுலேயும் ரொம்ப முக்கியமா இன்றைய நாள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சில காலையிலேயே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டு இருக்குது கொடுக்கும் இந்த நாள் அதிகப்படியான நல்ல விஷயங்கள் யாருக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டா முதல் ராசி லக்னம் கன்னி அடுத்தது மக்கரம் பாத்தீங்கன்னா மீனம் ரிஷபம் அதே மாதிரி விருச்சிகம் இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் அருமையா இருக்கும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபேமிலி சொந்த பந்தங்கள் ஒற்றார் உறவினர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும் அமோகமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அப்ளிகேஷன் போட்டா கிளியர் ஆகும் ஆஃபர் லெட்டர் ஆர்டர் இதெல்லாம் வரும் நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறது நிறைய பேருக்கு நல்லா தொ நண்பர்களுடைய துறை அக்கம் பக்கத்து விட்டானாலும் ரொம்ப நல்ல நட்பாக சந்தோஷமாக இருப்பதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் சூப்பரான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சுள்ளர் துண ராசி அந்த மி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்யம் காமெடி சென்ஸு மனசுக்கு சந்தோஷம் பெரிய லாபம் நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் எந்த விஷயத்த நம்ம ரொம்ப ட்ரை பண்ணுறோமோ அந்த விஷயம் நமக்கு சாதகமாக இருக்கும் அமோகமான வழி ஓகேமா வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்தரம் மஞ்சந்தரம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்கள் சந்தோஷம் கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு முக்கியமான கடன் பெறக்கூடிய அற்புதமான நாள் நிறைய நல்ல விஷயம் நடக்கும் வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிலம் சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கலாம் பிரயாணங்கள் அதிகமா இருக்கலாம் திவ்ய தேசங்களுக்கு போகலாம் பெருமாளை பார்க்கலாம் ஆழ்வார் திருநகரிக்கு செல்லலாம் ஆண்டாளை பார்க்கலாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சூப்பரா இருக்கும் என்ன பண்ணணும்னு விரும்புறீங்களோ அது அப்படியே நடக்கும் அமோகமான நாளாக இந்த காலத்துக்கு இருக்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னங்கள் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம் கனமான திருப்தி பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றம் செல்வ செல்வந்தராக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது பெரியங்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சுகிறார் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது மிகப்பெரிய அளவுல கெட்டிக்காரனாக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் மன நம்பிக்கை மத நம்பிக்கை எல்லாமே நமக்கு ஏற்றவாறு சந்தோஷத்தை கொடுக்கும் பெரிய ஆதரவு பெரிய ஒரு பொருளாதார ஏற்றம் சந்தோஷம் பட்டய கலப்பு நல்லா இருக்கு தெரியுமா இருக்கலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார் நிறம் மஞ்சள் நிறம் விருச்சிக ராசியில் விருட்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய ஜாதம் பயங்கர சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே எழுத்து ஓவியம் கலை படைப்பு கணக்கு இந்த மாதிரி எந்த தொழில இருந்தாலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் தாராளமா சக்சஸ் ஆகும் சுத்தமா நடக்காதுன்னு சொல்றது கண்டிப்பா நடக்கும் மிகப்பெரிய அல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய அர்த்தமான நாள் முழுக்க முழுக்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை அதே மாதிரி நண்பர்கள் நம்பிகள் இவங்க கிட்டலாம் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்போது நல்லது நிறைய செலவுகள் ஆகக்கூடிய நாள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுத்தார் ராசி ஆண்டம் மஞ்சள் நிறம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனத்தாப்தம் பொருளாதார ஏற்றம் மத நம்பிக்கை மன நம்பிக்கை எல்லாமே நமக்கு சார்ந்த அற்புதமா இருக்கக்கூடிய நாள் மிகப்பெரிய அளவுல மேன்மை சந்தோஷம் திருப்தி எல்லாம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது கலியுக கலியுகாமதீனோ கல்பவட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராபவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும் ராசியாந்திரம் பச்சை கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வைரூபாதைகள் நிவர்த்தியாகும் பெரியவங்களுடைய சந்தோஷம் நமக்கு சாதகமா இருக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும் பொன்னான அதாவது கடன் ரொம்ப நாளா எழுத்துட்டு இருக்கும்னா அது கண்டிப்பா கம்மியாகும் நிறைய பேருடைய அன்யோன்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாதர் மஞ்சண்டர் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு புத்தகம் ஸ்டூடெண்ட்ஸு அதே மாதிரி கலை உலகத்தை சார்ந்திடக்கூடிய நபர்களுக்கு இருக்கும் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் பெரிய நம்பிக்கை ஒரு சின்ன விஷயம் கூட ஈஸியாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்கு நரம் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமத் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே சனா சுக்கினோ பவன் சமஸ்த சன் மங்களானி பவன் திரோனு வந்து வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க